சார், மதுரையில முருகன் மாநாடு வந்து நடைபெற இருக்கு. இதற்காக பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து விமர்சனம் தான் வந்துட்டு இருக்கு சார். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த முருகன் மாநாடு ஒரு அரசியல் மாநாடு, சங்கிகள் நடத்தக்கூடிய மாநாடு, இதுல யாரும் கலந்து கொள்ள மாட்டார்கள். வட மாநிலத்துக்கு சென்றா இப்ப கொல்கத்தா போயிட்டாங்கன்னா காளியை கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த விமர்சனம்லாம் திமுக கூட்டணியிலிருந்து வர செய்கிறது. உங்களோட பதில் என்ன சார்?
இல்ல, அவர்கள் சங்கிகளுடைய மாநாடு இல்லை, இது சங்கிக்கான மாநாடு. இது வெறும் சங்கிகள் மாநாடு மட்டும் இல்ல, முருகர் என்கிற கடவுளே சங்கிதான். அவர்தான் முதல் சங்கி, எங்களுடைய மூத்த தமிழ் கடவுள், மூத்த சங்கி. நான் கேட்கறது இவங்க கிட்ட, இது அரசியல் மாநாடு, சரி ஓகே, நாங்களெல்லாம் முருக பக்தர்கள், சரி நீங்களாம் முருக பக்தர்கள், நாங்கள் முருகரை வைத்து அரசியல் செய்கிறோம், ஏத்துக்கிறோம். கந்த சஷ்டியை பத்தி கபலீகரம் செய்தார்கள்ல கருப்பர் கூட்டம், அந்த கருப்பர் கூட்டம் மீது சின்ன கருத்தையாவது நீ ஒரு உண்மையான முருக பக்தனா இருந்தா sekarbapu பார்த்து கேட்கிற, நீ வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை பூசிக்கிட்டு முருகன்ட்ட போய் நிக்கிறீல்ல, உன் கடவுளை இழிவு செய்யக்கூடிய கூட்டத்தை ஒரு நாள் சிறையில் வைத்தீர்களா? ஒரு கண்டனம் தெரிவிச்சீங்களா? அன்னைக்கு இந்த முருகருக்கு பின்னால் கள்ளத்தில் நின்று அன்னைக்கு மாநில தலைவராக இருந்த முருகன் ஐயா நடுரோட்டில் உட்கார்ந்தார். இன்னைக்கு மத்திய அமைச்சராக இருக்கவர் இந்த முருகனுடைய புகைப்படத்தோட போய் உட்கார்ந்தார். ரோட்ல போய் உட்கார்ந்தோம். கிராமம் கிராமமாக வீடு வீடாக போய் கந்த சஷ்டி பாராயணத்தை பாடினார்கள். நீங்க அதற்கு முன்னால் இருந்த கந்த சஷ்டியை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ந்ததும், இதற்கு பின்னால் இந்த 4-5 வருடங்களுக்கு பின்னால் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதோட எண்ணிக்கை லட்சக்கணக்கான இதா மாறி இருக்கு. அந்த விஷயம் நடப்பதற்கு முன்னால் சஷ்டி விரதம் இருப்பவர்கள் 100ல் 1ஆக இருந்தார்கள். அந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் சஷ்டி விரதம் எடுக்கிறவர்கள் 100க்கு 50 ஆயிட்டாங்க. அன்னைக்கு இந்த சங்கிகள் தான் முருகனோடு நின்றோம். இந்த சங்கிகள் தான் இந்த அரசியல் பண்றோம்னு சொல்றாங்கல்ல, இந்த சங்கிகள் தான் நின்றோம். அன்னைக்கு சென்னிமலையிலே ஒரு தேவாலய பாதிரியார் பேசினால என்ன சொன்னா, இந்த மலை கிறிஸ்துவ மலை என்று சொன்னால, அன்னைக்கு எந்த முருகனை கும்பிடக்கூடிய திமுகவோ இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்களோ ஒருவன் கருத்து தெரிவிச்சானா? ஒருவன் முருகனுக்கு ஆதரவாக பேசினானா? அன்னைக்கு எந்த வாக்குகளுக்காக நாங்கள் போய் களத்தில், அன்னைக்கு இருந்த எங்களுடைய தலைவர் Annamalai அவர்கள் போய் களத்தில் உட்கார்ந்து ஆயிரக்கணக்கான பேரோடு சென்னிமலை இல்லை எந்த மலையும் தொட முடியாது என்று அன்னைக்கு சண்டையிட்டவர்கள் பாஜக. இன்னைக்கு இந்த சங்கிகள் என்று சொல்லக்கூடிய RSS தான் பின்னாடி போய் நின்று இருக்கு. இப்ப திருப்பரங்குன்றத்துல சிக்கந்தர் மலை பிரச்சனை வந்துச்சு இல்ல, ஆடு கோழி விட்டு தின்னானவருடைய கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அன்னைக்கு கேள்வி கேட்கக்கூடிய துப்பும் திராணியும் எங்க போனுச்சு? தமிழ்நாடு மக்கள் புரிஞ்சுக்குங்க. பாரதிய ஜனதா கட்சி ஒன்றும் முருகரை வைத்து அரசியல் செய்யவில்லை. பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் போயிருந்தால் முருகனுடைய பெயர் முகமது அப்பாஸாக மாறி இருக்கும். இல்லை என்றால் முருகனுக்கு வேற ஒரு வேஷம் போட்டு அவர் நிறம் கிறிஸ்தவராக மாறி இருப்பார். அங்கு ஜெபம் நடந்துகிட்டு இருக்கும், கந்த சஷ்டி நடந்துகிட்டு இருக்காது. அங்கு அந்த மலைகள் எல்லாம் வேற ஏதோ நடந்துகிட்டு இருக்கும். மதுரையில் நடக்கக்கூடிய மாநாடு என்பது, இந்து முன்னணியுடைய மாநாடு என்பது, உங்களுக்கு ஒண்ணு வேண்டும் என்று முருகனை தேடி போன காலம் போய் ஒரு முறை முருகன் பின்னால் நாங்கள் நிற்கிறோம். முருகரை தொட்டால் இங்கு ஆட்சியும் கிடையாது, அதிகாரமும் கிடையாது. முருகரை பேசினால் இங்கு இந்த களத்துல இடமே இருக்காது என்கிற எண்ணத்தை நீங்க முருகரை வணங்குவது உண்மையாக இருக்குமானால், நீங்கள் பூஜிப்பது சேவிப்பது உண்மையாக இருக்குமானால், ஒவ்வொரு குடும்பமும் பாத யாத்திரையா நடந்து அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். அதுல எந்த அரசியலும் கிடையாது. இது முருகருக்கான யுகம். முருகர் பின்னால் நாம் நிற்க வேண்டிய காலம். நாம் அதையே செய்தோம்னா நாம் அந்த கடவுளை வணங்குறதுக்கு புண்ணியமே கிடையாது. அதை விட துரோகம் எதுவும் கிடையாது. நாம போய் வடபழனியில வரிசையா நின்று சாமி கும்பிட்டுட்டு முருகனை காரி துப்பிக்கிட்டு இருப்பான் ஒருத்தன், அவனுக்கு ஓட்டு போட்டு போறதை விட அசிங்கம் ஏதாவது இருக்கா? என்ன நான் கடவுளாக பண்ண ஒவ்வொரு முருக பக்தனும் கிளம்பி வரும் இந்த மாநாட்டுக்கு. இது அரசியல் மாநாடு அல்ல, இது அவசிய மாநாடு. இது முருகருக்காக வேண்டிக் கொண்டு போகக்கூடிய மாநாடு அல்ல.
முருகர் இன்னும் 5000 ஆண்டுகள் இந்த பூமியில நிலைத்திருக்க வேண்டும். அவர் பின்னால் நிற்க வேண்டிய மாநாடு, நமக்கு ஒன்று என்று போக வேண்டிய மாநாடு அல்ல, முருகனுக்கு ஒன்று என்று களத்தில் வந்து நிற்க வேண்டிய மாநாடு. பால் காவடி பஞ்சாமிர்தத்தை தின்று நடந்துகிட்டு எப்படி வருவோமோ அந்த கோஷத்தோடு நாம் போக வேண்டிய மாநாடு இது. உணர்ச்சி பூர்வமான ஒட்டுமொத்த தமிழ் கடவுள் முருகர் தான் இந்த உலகின் மிகப்பெரிய கடவுள் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு மாநாடு இது. முருக பக்தர்களுடைய மாநாடு. இதுல என்ன வேண்டுமானாலும் எதிர்க்கட்சிகள் பேசிக்கிட்டு போறாங்க. டிசம்பர் 22க்கு வருகிற 22ஆம் தேதியோடு, இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு இதை பற்றி பேசுவதெல்லாம் இருக்காது. லட்சக்கணக்கான பேர் கூட தான் போகிறாங்க. அங்க அறுபடையுடைய சிலையை வைப்பதற்கு வணங்குவதற்கு தடையம். ஏன் நீங்க முருகருடைய மாநாடு பழனியில் ஒண்ணு நடத்துனீங்கல்ல, உங்களுடைய அரசாங்க மாநாடு, நீங்க கும்பிட்டா முருகன், நாங்க கும்பிட்டா முருகன் கிடையாதா? என்ன அயோக்கியத்தனம் இது? எத்தனை காலத்திற்கு பொறுத்திருப்போம்? இயற்கை வளங்களை சொல்லி திருடினீங்க, எல்லாவற்றையும் திருடினீங்க, கடைசியா கடவுளையும் திருடினா அதை பொறுத்து கொண்டு பார்ப்பதற்கெல்லாம் இங்கு வலிமையாக இருக்கிறது RSS, வலிமையாக இருக்கிறது BJP, வலிமையாக இருக்கிறது இந்து முன்னணி, வலிமையாக இருக்கிறோம். ஒரு கை பார்த்தரலாம். இது முருகருடைய யுகம், இது அதுல மாற்று கருத்து கிடையாது. உணர்ச்சியுள்ள ஒவ்வொரு முருக பக்தர்களும் இந்த மாநாடை சிறப்பிக்கணும். இது முக்கியமான, இது தமிழ்நாட்டு அரசியலை திருப்பி போடுவது கிடையாது, ஆன்மீகத்தையே திருப்பி போடக்கூடிய ஒரு மாநாடு. நம்ம எதிர்த்து பேசுபவர்கள், அவதூறு செய்பவர்களும் அச்சப்படணும். இனிமே இதை பேசினா தமிழ்நாட்டில் நடமாடக்கூடாதுங்கிற அளவுக்கு உணர்ச்சியோடு வருவோம், பக்தியோடு வருவோம். இதை வெற்றி பெற செய்வோம், முருகனை வெற்றி பெற செய்வோம்.